அதாவது ராகவேந்திர சுவாமியோட தீவிர பக்தனுக்கு மட்டும் எவனுமே ஜோசியம் பார்க்க முடியாது. அதில் இருக்கும் கிரகத்தில் என்னென்னு இருக்குன்னா அது உண்மைதான், அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கும். அது எல்லாத்தையுமே இவர் மாற்றிடுவார். ஜோசிக்காரன் கேட்பாங்க, நான் இப்படி சொன்னேனே, இதில் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கணுமே, அவ்வளோ ஒன்றுமே பண்ணலையேப்பா, என்ன காரணம்னு கேட்டால் இவர் அண்டி இருக்கிறதுனால அதெல்லாம் அவர் வாங்கிக்கிறார். rayaru காலத்தில் வந்து இன்னொன்று என்னன்னு கேட்டால், அவர் வாழ்ந்த காலத்திலே சரித்திரமெல்லாம் சொல்லுவார். என்னன்னு கேட்டால், எங்கேயாவது பெரிய பூஜை அக்ரஹாரத்தில் பிரமாதமாக ஏற்பாடு பண்ணியிருக்கான், பூரண கும்பத்தோடு ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருப்பானாம். இவர் பார்த்தா என்ன பண்ணுவாராம், முன்னாடி ஒரு சேரி எதாக இருந்தால் அதில் இறங்கிடுவாராம். இறங்கிட்டு ஒரு பாட்டி உள்ளே போயிட்டு எல்லா ஜனங்களையும் விசாரிப்பாராம், எல்லாம் சௌரியமாக இருக்கே, என்ன சமாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கிற கிராம தேவதைகள் எது இருக்கோ அதெல்லாம் பூஜை நடக்கிறதா அது எல்லாம் விவஸ்தை விசாரிப்பாராம். விசாரித்து யாரா பெரிய மனுஷன் கூடயே வந்துட்டு இருப்பானா, உடனே சமைக்க சொல்லி அங்கே சாப்பாடு ஏற்பாடு பண்ணி அந்த கிராம தேவதைகளுக்கெல்லாம் படையல் போட சொல்லி அந்த பசங்களுக்கெல்லாம் இப்போ ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு போக்குவரத்து என்ன துணிமணிகள் அந்த காலத்தில் இருந்தோ எல்லாம் கொடுத்து அதை சந்தோஷப்படுத்திட்டு இருப்பாராம். கூட வந்த மேனேஜர் சொல்லுவாராம், அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ராமர் பூஜைக்கு அப்படின்னா இதுதான்டா பூஜைம்பாராம். அந்த மாதிரி அவர் வந்து எல்லா ஜனங்களோடையும் அப்படி மிங்கிள் ஆகி இருந்திருக்காரு அந்த காலத்தில். அதனால தான் இன்றைக்கி mantralayத்தோட வருமானமே பார்த்தீங்கன்னா எங்கள் சமூகத்தார் மட்டும் கிடையாது, அது வந்து உலகமே அவர் காலடியில் கிடக்கு. அவருக்கு வந்து அந்த காலத்துலேருந்து எல்லாம் அவர் ஜீவனை பார்த்து அனுகிரகம் பண்ணுறவர், அவர் ஜாதியை பார்த்து அனுகிரகம் பண்ணுறவர் இல்லை. ஜீவன் அந்த உள்ளே இருக்கிற ஆத்மா, ஆத்மாங்கிறது வேற, நம்ம பிறந்த பறவைங்கிறது வேற. அந்த மாதிரி அவர் மடியாக இருப்பார், அது வேற விஷயம். ஆனால் ஒரு பக்தனுக்கு அனுகிரகம்னா அவன் என்ன ஜாதிக்காரன் ஏதுன்னா ஆஸ்பத்திரிக்கே வந்துடுவார். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக, ஓம் ஸ்ரீ பரமகுருப்பியோ நமக, ஓம் ஸ்ரீமத ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரியபியோ நமக, ஹரிசர்வோத்தம வாயு ஜீவோத்தம, ஓம் ஸ்ரீ ராகவேந்திர குருப்பியோ நமக. இந்த பாரத பூமியில் பெரிய உன்னதமான பெரிய மகான் ராகவேந்திர சுவாமி. அன்றளவிலும் இன்றளவிலும் அவரோட புகழ் வியாபிச்சு அவர் எல்லா ஜனங்களுக்கும் எத்தனை விதமான அனுகிரகங்கள், கோட்டியான கோடி ஜனங்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கிற பெரிய மகான். அவர் வந்து சாதாரண ஜனங்களுக்கு மட்டும் அனுகிரகம் பண்ணுறதில்லை, அவரை வந்து பெரிய மகான்கள்லாம் சேவை பண்ணியிருக்கா. பெரிய பெரிய மகான்கள், அவரை சேவை பண்ண மகான்களே பெரிய அருளாளர்கள். அப்பேற்பட்ட அவரோட உயரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவரோட பக்தர்களை பார்த்தா ரா ராயரோட உயரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக பக்கத்திலே அப்பா வாருன்னு இருக்கார். அவர் பண்ணாத ஒரு அற்புதங்களே கிடையாது, அவ்வளோ அற்புதங்கள். அவர் வந்து இவரோட அனுகிரகத்தினால அவர் வந்து மகானாக இருந்தவர். ராயரோட அனுகிரகத்தினால இவர் தன்னோட பக்தர்களை வச்சு நிறைய விஷயங்களை rayaru பண்ணியிருக்கார். பக்தர்களுக்கு வந்து ஒரு கியாத்தியை உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு பக்தர்களுக்காக வந்து நிறைய rayaru பண்ணியிருக்கார். அவரோட ஸ்லோகத்திலே வரும் தத்தரிசனம் துரிதகானது அவபூதம். அதாவது ராயரோட பக்தர்களை பார்த்தாலே போருமா, ராயரை பார்க்கவே வேண்டாமா, பக்தர்களை பார்த்தாலே எல்லா அனுகிரகமும் வந்து வரும் இந்த கலிகாலத்தில் அப்படிங்கிறது அந்த அவரோட ஸ்லோகத்திலே வாக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி அதாவது பரம சுக்ஞானிகளுக்கு ಈ ಫಲವು ದೊರಕುವುದು ತಾರತಮ್ಯತೆ ಇತರ ಜನಕ್ಕೆ. அதாவது பரம சுக்ஞானிகள்னா பெரிய பெரிய மகான்களுக்கும் அவர் அனுகிரகம் பண்ணுவார். அதாவது தராதரம் அதை எந்த அளவுக்கு புண்ணிய பலன்கள் பண்ணியிருக்கானோ, தாங்கிட்ட எப்படி இருக்கானோ அதை பார்த்து சாதாரண ஜனங்களுக்கும் அவர் அனுகிரகம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே தாசர்கள்லாம் அவர் மேலே பாடியிருக்காங்க. அந்த மாதிரி பெரிய மகான். அவரை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம சரவண சார் அவர்கள் வேட்டி எடுக்க வந்திருக்காரு. கோட்டியான கோட்டி ராயரோட பக்த ஜனங்கள் கூட்டத்தில் ஒரு ஓரத்தில் இருக்கிற நானும் ஒருத்தவன் என்னை வந்து என்கிட்ட சில விஷயங்கள் கேட்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்தார். அதாவது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அவரோட மகிமைகள் வந்து ஒளியில் புழங்கி கிடக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்சது, எ யதாசக்தி எனக்கு தெரிஞ்சதை வந்து அவர் மேலே சமுத்திரத்தில் ஒரு ஓரத்தில் நின்று ஒரு கை தண்ணி எடுத்தால் எவ்வளோ இருக்குமோ அவ்வளோதான் வந்து எங்களோட கெப்பாசிட்டி. இருந்தாலும் இந்த மாரி அவர் வந்து ஒரு சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லிட்டு லட்சோப லட்ச பக்தர்களை பார்த்து அவர் வந்து பண்ணுறதுனால அது ஒரு லட்சம் ஆகுது. அந்த ஒரு லட்சத்தில் ஒரு துளி நானும் ஒருத்தனா இன்னைக்கு இந்த இவரோட இதுக்கு பேட்டி கொடுக்குறேன். என் பேர் ஹனுமந்தபுரம் பூவராகன்னு பேர். நான் வந்து பிராச்சீனமான ஹனுமந்தபுரம் மாத்வ கிராமம். அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடுல சிதம்பரம் டு சீர்காழி போகிற வழியில் லெஃப்டில் ஹனுமந்தபுரம்னு கொள்ளிட ரிவர் ஓரம் வில்லேஜ். அது ரொம்ப அறநூறு எழுநூறு வருஷத்து வில்லேஜ், ரொம்ப பிராச்சீனமான மாத்வ கிராமம். அவருக்கு ஆசைப்பட்டு நம்ம ஒன்று செஞ்சோம்னா அது என்ன இடைஞ்சல் இருந்தாலும் சரி, அது எப்படி வந்து நிவர்த்தி பண்ணி பண்ணிக்கிறாருங்கிறதுக்கு நிறைய உதாரணமெல்லாம் நாங்களே சந்திச்சிருக்கோம். நாங்கள் எங்கள் வயசுக்கு ஏற்றாப்புல நாங்கள் வந்து விளையாட்டுத்தனமாக செய்யறதெல்லாம் கூட சகிச்சுக்கிட்டு அவர் வந்து அவருக்கு ஒன்றும் தேவையில்லை. அவர் சன்னியாசி, அவர் mantralaya பிருந்தாவனத்தில் வந்து ஒரு துளசி, ஒரு ஜபமாலை இவ்வளோதான் உட்காந்துருக்கார். அவரோட பாதுகை கூட சிஷ்யர்கிட்ட கொடுத்துட்டார். அவர் யோகேந்திர தீர்த்தர் வாங்கிட்டார் பாதுகை கூட. சன்னியாசிகள் வந்து பிருந்தாவன பிரவேசம் பண்ணும்போது பாதுகை தண்டம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு உட்காரணும்னு சொல்லுவார். அவர் கீழே உட்காரும்போது யோகேந்திர தீர்த்தருக்கு அப்படி பார்த்தா என்ன வேணும் உனக்கு அப்படின்னாராம். இந்த உங்களோட பாதுகை வேணும், இதுதான் இந்த பூமியை ஆளணும் அப்படின்னாராம். சரின்னா அந்த பாதுகையும் தூக்கி கொடுத்துட்டார் மகான் அவர். அதே மாதிரி அவரோட தீர்த்தருங்கிற பட்டத்தை கூட கொடுத்துட்டார் சீனிவாச தீர்த்தருங்கிறவருக்கு. சீனிவாச தீர்த்தருங்கிறவருக்கு அவருக்கு ராகவேந்திர தீர்த்தர்னு இருந்துதான். தீர்த்தர்னா பீட்டாதிபதிக்கு கொடுக்குற பட்டம் அது. ஒரு கட்டத்தில் என்னாச்சு, ராக அந்த சீனிவாச தீர்த்தரோட இது பாண்டித்யத்தை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் என்ன பண்ணிட்டாரா, தன்னோட தீர்த்தர் பட்டத்தையே தூக்கி கொடுத்துட்டாராம் அவருக்கு. அதனால சீனிவாச தீர்த்தர்னு ஆனாராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இவரை ராகவேந்திர சுவாமின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க எல்லாம். அதே சீனிவாச தீர்த்தர் தான் ஒரு இதர ஜாதிக்காரர் ஒருத்தரை வந்து கடுகு கொடுக்கும்போது நான் வந்து ஸ்வீகாரம் பண்ணலன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அவர் வந்து கிளம்பிடுவார். பிரசாதம் எனக்கு உத்தரவு வாங்கிக்கிறேன், வீட்டில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் ராயருக்கு ரொம்ப நெருக்கமானவராம் சீனிவாச தீர்த்தர். ராயர் கிரந்தம் எழுதுறதுக்கெல்லாம் அந்த காலத்தில் இங்கு வச்சு எழுதுவாளாம், ஏதோ ஒரு ஆணி வச்சு. அந்த இங்கெல்லாம் வந்து மடிமடியாக ராயருக்கு பண்ணி கொடுக்குறவரே அவர் தானே கிரந்தம் எழுதுறதுக்கு சீனிவாச தீர்த்தர் அவ்வளோ நெருக்கமாக. அவர் இவர் கடுகு கொண்டாந்து யாரோ இதர ஜாதிக்காரர் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பும்போது வீட்டுக்கு போனால் அட்டதை கருப்பானது அவருக்கு தான். அதுக்கப்புறம் திரும்பி வந்தார். அப்புறம் சொன்னார், உன்னோட மனசில் இருக்கிற அந்த இது வந்து அதில் தெரியுது அட்டதை, அட்டதையில் ஒன்றும் சொல்ல அப்படின்னாராம். அப்புறம் அதை உணர்ந்ததும் திரும்பி சரியாச்சு. அது சாத்துர் மாதத்தில் கடுகு சேர்க்க மாட்டா, அது இதர ஜாதிக்காரர் கொடுத்த கடுகை சேர்த்துட்டாரு, கடுகே சேர்க்கப்படாது, இதர ஜாதிக்காரர் வேறு கொடுத்து சேர்த்துட்டாரேன்னு சொல்லிட்டு. அதனால நம்ம rayaru மடத்தில் இன்றைக்கி கடுகு சேர்க்கிற வழக்கம் உண்டு. அது rayaru சேர்த்ததுனால. ஒருத்தரை நம்புறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது நம்புறதுன்னா வந்து பூரணமாக நம்பிடணும். அதாவது நமக்குன்னு ஒரு சில புத்திகள் கொடுத்துருக்காரு ஒரு வேலை செய்யறதுக்கு, இந்த அந்த வேலை நீ செய், இது இது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது இது செஞ்சால் நல்லது, இது செஞ்சால் கெட்டதுங்கிற புத்தியை நமக்கு சாமி கொடுத்துருக்காரு. அதை நம்ம வச்சுக்கிறது ஒரு லெவல் முடியும் தான் அது சாதிக்க முடியும். அதுக்கப்புறம் நமக்கு அப்பாற்பட்டு விதின்னு ஒன்று இருக்குது, விதின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு தான் சுவாமிகள்லாம் வராங்க. அப்போ என்ன ஆகும்னு கேட்டால், நம்ம வந்து நம்ம புத்தி சாமர்த்தியம் இருந்தால் கூட எல்லாம் உன் கையில ஒப்படைச்சிட்டப்பா, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டா அது என்ன ஆகும்னு கேட்டால், அவர் வந்து அதில் வந்தே ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு வந்துடுறாரு. அது விதியே இருந்தால் கூட அது வந்து காலே போகணும்னு இருந்தால் சும்மா நகத்தோட கட் பண்ணி போகிற அளவுக்கு வந்து அதை சாதாரணமாக வந்து ஆக்கி அதோட கெடுபலனை குறைச்சிப்பாங்க. அவங்க கெடுபலனை குறைச்சி விதியை அனுபவிக்கணும், ஆனால் அந்த கெடுபலனை குறைச்சிருவாங்க. குறைச்சி அனுபவித்து எப்படி வந்து மகாபாரத காலத்தில் கிருஷ்ண பரமாத்மா வந்து ஏகப்பட்ட லீலைகளை பண்ணி தர்மத்தை காப்பாற்றினாரோ அந்த மாதிரி தர்மத்தை காப்பாற்றி பக்தி ஜ ஜனங்களுக்கு வந்து இன்னும் தெய்வ நம்பிக்கை ஜாஸ்தியாகி பக்தி போ இது பண்ணணும், பிரச்சாரம் ஆகணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து எல்லாருக்குமே எல்லாம் செய்யறது. அது செய்யறது என்னன்னு கேட்டால், உடனே ஒரு நாள் போயிட்டு கோயிலுக்கு ரெண்டு நாள் போயிட்டு அவரை எதிர்பார்க்கறதுங்கிறது அது வரும். அதாவது நம்ம என்னென்ன பண்ணி வச்சுருக்கோங்கிறது நமக்கு தெரியாது. என்னென்ன கர்ம பலன்கள் நம்ம பூர்வ ஜென்மால பண்ண நம்ம பண்ணது, நம்ம மூதாதையர்கள் பண்ணது, எந்த லெவலில் நம்ம அந்த பாவங்கள் மூட்டை இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து இந்த இறங்கியிருக்கோம். அதை வந்து நம்ம அவரை சேவிக்க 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 நமஸ்காரம் பண்ண யதாசக்தி பிரதட்சணம்னு சொல்லிருக்கு. பிரதட்சண நமஸ்காரம் பண்ண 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 அதை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், அவன் பாவத்தெல்லாம் அவர் வாங்கிட்டு அந்த ஆக்கர்ஷணம் பண்ணிக்கிட்டு புண்ணிய பலன் அவர் சம்பாரிச்சு வச்ச புண்ணிய பலனை உங்களுக்கு கொடுக்குறாரு. இதுதான் வந்து இந்த கலிகாலத்தில் ராகவேந்திர சுவாமியோட ஸ்பெஷல். அதனால் வந்து இந்த ஜனங்களுக்கு வந்து சரணாகதின்னா அவரை நீனே கதி அப்படின்னு நீ அடைஞ்சுட்டன்னா நடக்காத காரியங்கிறதே ஒன்றும் கிடையாது. உயிரெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்துருக்காரு ஏகப்பட்ட பேர். எனக்கே நிறைய பேரை தெரியும், ஏகப்பட்ட பேரை தெரியும். ஆமாம், என் நண்பர் ஒருத்தர் ஏஎஸ் சங்கர்னு பேர். அவர் திருப்பதி காலேஜில் கடம் ப்ரொஃபஸராக இருக்கார். அவர் அவர் என்னன்னு கேட்டால் ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர் வந்துடுச்சு அவருக்கு. ஸ்டேஜ் கேன்சரில் ஃபோர்த்து ஸ்டேஜ். எவனா பிழைச்சிருக்கானோ? இவரை வந்து டாக்டர் சொல்கிறா, அது சொல்கிறா, ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படி இப்படிங்கிறாரு, கேரண்டி கொடுக்க முடியாதுங்கிறாங்க. எல்லாம் கை விட்டாங்க.
அவருக்கு வந்து ஹனுமந்தபுரம் ஆராதனைக்கு வருஷா வருஷம் வருவார் என் கூட. மியூசிக் செட்டு, எங்கள் மியூசிக் சர்க்கிள் எல்லாம் வருவாரா. வர்றதுனால அவர் சொல்லிட்டாரு, எல்லாம் ஹனுமந்தபுரம் சுவாமி காப்பாற்றுவார் காப்பாற்றுவார், ராகவன் சுவாமி காப்பாற்றுவார், இதுதான் வாயை திறந்தே சொல்லிட்டு இருந்தார். எப்போ பார்த்தாலும் ராகவேந்திர ஜபந்தான். அவருக்கு திருப்பதியில் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் ஆப்ரேஷனே நடந்திருக்காரு. ஆப்ரேஷன் நடக்கும்போது அவருக்கு கனவுல rayaru வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அப்பனை கொடுத்து அவரே வந்து அந்த ஆப்ரேஷனே பன்னெண்டு மணி நேரம் நடந்திருக்கு. ராயரோட தலைமையில் நடந்திருக்கு. rayaru நிற்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கார் கனவுல. அவர் அவருக்கு சுய நினைவே கிடையாது, அந்த ஒரு நினைவு தான் பண்ணி rayaru வந்து அவரை காப்பாற்றி உயிரோட இன்னைக்கு உட்கார வச்சிருக்காரு. இன்னைக்கு திருப்பதியிலேருந்து ஆக்டிவாலே மெட்ராஸ் வந்துட்டு போறாரு சாதாரணமாக இன்னைக்கு அவர். இது வந்து நாங்கள் எதிர்க்க பார்த்தது, இது யாரோ சொல்லி கேட்டது இல்லை, நாங்கள் எதிர்க்க பார்த்தது. இந்த மாதிரி நிறைய இருக்குது, ஒன்றும் ரெண்டு கிடையாது. அது வியாதியெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு பெரிய டாக்டரே இவர் தான். அது எங்கே எப்படி பண்ணுறாருன்னு தெரியாது. வேண்டாம் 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 அந்த இது குறைஞ்சி நம்ம கர்மாவை குறைச்சி அவர் வந்து ஆயுளையே போடுறாரு அவருங்க. அதாவது ராகவேந்திர சுவாமியோட தீவிர பக்தனுக்கு மட்டும் எவனுமே ஜோசியம் பார்க்க முடியாது. அதில் இருக்கும் கிரகத்தில் என்னென்னு இருக்குன்னா அது உண்மைதான், அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கும். அது எல்லாத்தையுமே இவர் மாற்றிடுவார். ஜோசிக்காரன் கேட்பாங்க, நான் இப்படி சொன்னேனே, இதில் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கணுமே, அவ்வளோ ஒன்றுமே பள்ளியப்பா, என்ன காரணம்னு கேட்டால் இவர் அண்டி இருக்கிறதுனால அதெல்லாம் அவர் வாங்கிக்கிறார். வாங்கிட்டு அந்த கெடு பலன்கள் பூரா அவங்க வாங்கிட்டு நல்ல பலனை நமக்கு புண்ணியத்தை கொடுத்து காப்பாற்றி இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.